வணக்கம், வாழ்க வளமுடன். பல கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாடி ஒரு ரிக்குவயர்மெண்ட், நெசசிட்டி, தேவைங்கிற ஒரு ஒரு பொருள் அடங்கியிருக்கும். மனிதனோட தேவைக்கேற்ப தான் கண்டுபிடிப்புகளும் வளர்ந்துக்கிட்டே வந்தது. கற்கால மனிதன்ல இருந்து ஆரம்பிச்சு கல்லை ஆயுதமாக பயன்படுத்தி, அதுக்கப்புறம் அந்த கல்லை கூர்த்திட்டி கூர்மையான ஆயுதமாக மாற்றி அப்படின்னு வளர்ந்து வந்த நாம பல கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு புரட்சி நடந்தது வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன கதை உங்களுக்கு. நம்ம இப்போ எப்போ வேணாலும் போய் டக்குன்னு ஒரு கார்டை உள்ளே விட்டு மணி எடுக்கிறோம் இல்லையா, ஏடிஎம், எனி டைம் மணின்னு சொல்லிட்டு. அந்த ஏடிஎம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுங்கிறது ஒரு சின்ன கதை. ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஜோன் ஷெப்பர்ட் பெரோன் சொல்லக்கூடியவர் தன் மனைவிக்கு பிறந்த நாள் பரிசளிக்க விரும்பி அதற்காக வங்கியிலிருந்து பணம் எடுக்க வரிசையில் நின்றார். பொறுமையுடன் காத்திருந்த அவர் கேஷ் கவுண்டரை நெருங்கிய போது டைம் முடிந்து விட்டதுப்பா இதுன்னு சொல்லிட்டு கேஷியர் கவுண்டரை அடைத்து விட்டு சென்று விட்டார். இது நிறைய எஸ்பிஐ காரவங்களுக்கு அறிமுகம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போய் லைன்ல நிற்கும் போது, அதுவும் நாங்கெல்லாம் சின்ன வயசுல எயிட்டிஸ்ல போய் பேங்க்ல காத்து கிடப்போம். நம்ம டைம் வரும்போது தான் அவங்க பிரேக் எழுந்துச்சு போயிடுவாங்க. பெரும் ஏமாற்றம் அடைந்த அந்த நபர் ஜோன் வெறுங்கையோடு சென்று மனைவியை பார்க்க விரும்பவில்லை. கையிலிருந்த கொஞ்சம் சில்லறையை வைத்து சாக்லேட்டுகளை வாங்கி கொடுத்து மனைவியை மகிழ்விக்கலாம் என நினைத்து சாக்லேட் வெண்டிங் எந்திரத்தை தேடிச் சென்றார். அந்த காலத்திலே இருந்திருக்குது. இருந்த காசுக்கு கிடைத்த சாக்லேட்டை வாங்கி மனைவிக்கு கொடுத்தாலும் பணம் இருந்தும் நம்மால் விரும்பிய பரிசை மனைவிக்கு அளிக்க முடியவில்லையே என்று ஏக்கம் அவருக்கு இருந்தது. அப்போது அவர் கண் முன்னால் பூட்டிய வங்கி கவுண்டரும் எந்திரத்தில் காசு போட்டவுடன் கொட்டிய சாக்லேட்டுகளும் அவர் மனதில் மீண்டும் மீண்டும் வந்து போயின. பணம் போட்டால் சாக்லேட் கிடைக்கும் எந்திரம் போல எந்த நேரத்திலும் பணத்தை எடுக்க ஒரு மிஷின் இருந்தால் எப்படி இருக்கும் என்று அவர் சிந்தனையில் உருவானதுதான் இவர் உருவாக்கிய முதல் ஏடிஎம் எந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வடக்கு லண்டனில் உள்ள பார்க்லேஸ் வங்கியில் வைக்கப்பட்டது. விரும்பிய நேரத்தில் பணத்தை எடுக்கும் மிஷினா என அனைய எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. அதிலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. ஜோனின் மனைவியால் ஏடிஎம் அட்டைக்கான ஆறு இலக்க ரகசிய பின் நம்பரை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியவில்லை. உடனே செயலில் இறங்கிய ஜோன் அதை நான்கு இலக்காக குறைத்தார். இன்று ஏடிஎம் இயந்திரங்கள் காலத்திற்கேற்ப நவீன மாற்றங்களை கண்டுவிட்டாலும் இதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது ஜோனின் காதலில் மலர்ந்த அந்த முதல் ஏடிஎம் தான். இன்று உலகில் வேர்ல்டு ஃபுல்லா கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏடிஎம்கள் உள்ளன. ஏடிஎம் மிஷின் உருவாக காரணமாக இருந்த ஜோன் ஷெப்பர்டு பெரோன் தன் எண்பத்தி நாலாவது வயதில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபது மே பத்தொன்பதாம் தேதி அன்று காலமானார். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உலக அளவில் கண்டுபிடிக்கப்பட்ட பல கண்டுபிடிப்புகளுக்கான காரணங்களை நமது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. நாம் கற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அடுத்த தடவை உங்க குழந்தைங்களுக்கு கூட ஏடிஎம் போகும்போது அதோட வரலாறை எடுத்து சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.